குவைத் நாட்டின் தெற்கு பகுதியிலே உள்ள அகமதி என்ற மாகாணத்திலே வந்து நேற்று புதன்கிழமை அதிகாலை இடம்பெற்ற தீ விபத்திலே வந்து கிட்டத்தட்ட 49 பேர் வந்து உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த சம்பவத்திலே கிட்டத்தட்ட 42 பேர் வரையில் இந்த சம்பவத்திலே உயிரிழந்தவர்கள் இந்தியர்கள் என்ற தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக கேரளா, தமிழ்நாடு மற்றும் இந்தியாவினுடைய வட மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள்தான் இந்த விபத்திலே வந்து உயிரிழந்திருக்கின்றார்கள். மேலும் தமிழகத்தைச் சேர்ந்த இருவர் வந்து காணாமல் போயிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட தமிழகத்தைச் சேர்ந்த 5 பேர் இந்த விபத்திலே உயிரிழந்திருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் வந்து இந்திய அளவிலே மற்றும் சர்வதேச அளவிலே மிக பெரும் துயர சம்பவமாக பார்க்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த சம்பவத்திலே உயிரிழந்தவர்களுடைய குடும்பங்களுக்கு இந்தியாவும் சரி குவைத்தும் சரி பல்வேறு உதவி திட்டங்கள் அல்லது இழப்பீடுகளை வழங்குவதற்கான அறிவிப்புகளை வெளியிட்டு கொண்டிருக்கின்றன. இந்த சூழலே அது குறித்து பார்ப்பதுதான் இன்றைய பதிவினுடைய பிரதான நோக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது JZtamil A2Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். குவைத் நாட்டின் தெற்கு பகுதியிலே உள்ள அகமதி என்ற மாகாணத்திலே வந்து புதன்கிழமை, அதாவது நேற்று அதிகாலை வந்து இந்த தீ விபத்து இடம்பெற்றிருக்கின்றது. சுமார் 195 பேர் தங்கியிருந்த ஒரு அடுக்குமாடி குடியிருப்பிலே வந்து இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. அந்த அடுக்குமாடி குடியிருப்பினுடைய கீழ்ப்பகுதியிலே தங்கியிருந்த எகிப்து நாட்டைச் சேர்ந்த ஒரு காவலாளியினுடைய அறையிலே இருந்த சமையல் எரிவாயு சிலிண்டர் வெடித்ததுதான் இந்த விபத்திற்கு பிரதான காரணம் என்று கூறப்படுகின்றது இதுவரையான தகவல்களின்படி. மேலும் அந்த கட்டிடத்திலே ஒரு அனர்த்தத்தை தவிர்ப்பதற்கான எந்த விதமான ஏற்பாடுகளும் இல்லாமல், அதாவது ஒரு கட்டிட அமைப்புக்குரிய நிர்ணயங்கள் பின்பற்றப்படாமல் இருந்ததுதான் இந்த பாரிய மற்றும் அதிகளவான உயிரிழப்புகளை ஏற்படுத்தி இந்த மோசமான விபத்திற்கு காரணம் என்று கூறப்படுகின்றது. சுமார் 195 பேர் தங்கியிருந்த இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட விபத்திலே வந்து கிட்டத்தட்ட 49 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். அதிலே 42 பேர் வந்து இந்தியர்கள். இந்தியாவிலே குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா மற்றும் வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தான் இந்த விபத்திலே அதிகமாக உயிரிழந்திருக்கின்றார்கள். குறிப்பாக தமிழகத்தைச் சேர்ந்த ஒருவர் வந்து உயிரிழந்திருப்பதாக உத்தியோகபூர்வமாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. மேலும் தமிழகத்தைச் சேர்ந்த 5 பேர் இந்த விபத்திலே உயிரிழந்திருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. மேலும் இருவர் வந்து காணாமல் போயிருக்கின்றார்கள். குறிப்பாக தமிழகத்திலே தஞ்சாவூர் மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த இருவர் தொடர்பான எந்த விதமான தகவல்களும் இதுவரை வெளியாகவில்லை என்று அவர்களுடைய குடும்பத்தினர் வந்து தமிழ்நாடு மாநில அரசாங்கத்திடம் முறையிட்டிருக்கின்றார்கள். அவர்கள் தங்களுடைய உறவினர்கள் தொடர்பான தகவல்களை தேடித் தருமாறு கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இந்த சூழலிலே வந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இந்த சம்பவம் தொடர்பாக இரங்கல் வெளியிட்டிருக்கின்றார். மேலும் இந்தியாவினுடைய வெளிவிவகாரங்களுக்கான அமைச்சர் ஜெய்சங்கர் மேனன் வந்து இந்த விவகாரம் தொடர்பாக குவைத்தினுடைய வெளிவிவகார அமைச்சோடு பேசி உடனடியாக தங்கள் தூதுவரை அங்கே அனுப்பி அங்கே காயமடைந்தவர்களுடைய மருத்துவ விடயங்களை கண்காணிப்பதற்கான நேரடியாக அவற்றை கண்காணிப்பதற்கும் இந்த விபத்திலே உயிரிழந்தவர்களுடைய சடலங்களை விமானப்படை விமானங்களுடைய உதவியோடு நாட்டிற்கு கொண்டு வருவதற்குமான நடவடிக்கைகளை மிக துரித கதியிலே அவர்கள் மேற்கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று சுமார் 49 பேர் இந்த விபத்தில் உயிரிழந்திருக்கின்றார்கள். அதிகமானவர்கள் இந்தியர்களாக இருக்கின்ற போதும் கிட்டத்தட்ட எகிப்து மற்றும் பிற நாடுகளைச் சேர்ந்தவர் சிலரும் இந்த விபத்திலே உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த விபத்து தொடர்பாக குவைத் அரசாங்கம் உடனடியாக விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றது. இந்த சம்பவத்தோடு தொடர்புடையவர்கள் அல்லது இந்த சம்பவத்திற்கு காரணமானவர்கள் யாராக இருந்தால் அவர்கள் மோசமாக தண்டிக்கப்படுவார்கள் என்ற அறிவிப்பை வந்து அந்த நாட்டினுடைய அரசாங்கம் வெளியிட்டிருக்கின்றது. எங்களுக்கு அனைவருக்குமே தெரியும், குறிப்பாக மத்திய கிழக்கு நாடுகளை நோக்கி இலங்கை மற்றும் இந்தியா உள்ளிட்ட பல்வேறு ஏழ்மை நாடுகளைச் சேர்ந்த இளைஞர்கள், யுவதிகள் தொழில் வாய்ப்பு தேடி தங்களுடைய குடும்ப சுமைகளை தாங்க முடியாத சூழலிலே வந்து மிக அதிகளவானவர்கள் இந்த மத்திய கிழக்கு நாடுகளுக்கு சென்று அங்கே தொழில் பெற்று தங்களுடைய குடும்பத்தை பார்த்து கொண்டிருப்பதை, அங்கே அவர்கள் அதற்காக பல்வேறு இன்னல்களை சந்தித்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அங்கே அவர்கள் ஏற்கனவே பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டு அவர்கள் தங்களுடைய குடும்பங்களை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே வந்து இவ்வாறான அனர்த்தம் என்பது மிக பெரும் ஒரு துயர சம்பவமாக பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக இந்த சம்பவத்திலே கேரளா மற்றும் தமிழ்நாடு மாநிலங்களிலே வந்து சேர்ந்த தொழிலாளிகள் வந்து உயிரிழந்திருக்கின்ற நிலைமையிலே அந்த மாநிலங்கள் வாரியாகவும் மற்றும் சில பொருளாதார வலுவுள்ளவர்களும் வந்து உயிரிழந்தவர்கள் மற்றும் காயமடைந்தவர்களுக்கு இழப்பீடுகளை வழங்க முன்வந்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே அது மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கின்ற போதும் இந்த சம்பவத்திலே உயிரிழந்தவர்கள் அவர்களுடைய குடும்பங்களுக்கு அது மிகப்பெரிய ஈடுகட்ட முடியாத இழப்பு என்பதை நாங்கள் அனைவருமே உள்ளார அறிந்திருக்கின்றோம். இந்த நிலைமையிலே வந்து மிகப்பெரிய துயர சம்பவமாக பார்க்கப்படுகின்ற இந்த விபத்திலே காணாமல் போனவர்கள் தொடர்பிலேயும் அவர்களுடைய உறவினர்கள் வந்து மிக மிக வேதனையோடு அவர்களை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞர் வந்து அங்கே அந்த அடுக்குமாடி குடியிருப்பிலே தங்கியிருந்த நிலைமையிலே அவர் தொடர்பான எந்த விதமான தகவல்களும் வெளியாகவில்லை. அண்மையிலே தான் அவர் தனக்காக தன்னுடைய சொந்த ஊரிலே ஒரு புதிய வீட்டை கட்டி அதனுடைய குடிபுரல், அதாவது கிரகப்பிரவேசத்திலே கலந்து கொண்டு ஏப்ரல் மாதம்தான் மீண்டும் குவைத்துக்கு தன்னுடைய தொழில் நோக்கத்திற்காக சென்றிருந்த நிலைமையிலே இந்த அனர்த்தத்தில் அவர் சிக்கி இருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. அவருடைய தொலைபேசி வந்து அணைக்கப்பட்டிருப்பதாக, ஆஃப் செய்யப்பட்டுள்ளதாக அவருடைய குடும்பத்தார் தெரிவித்திருக்கின்றார்கள். இவ்வாறான சூழலிலே வந்து உலகம் முழுவதும் மக்கள் வந்து இந்த சம்பவம் தொடர்பாக இந்த சம்பவத்திலே காயமடைந்தவர்கள் மற்றும் தொடர்பற்று போயிருப்பவர்கள் தொடர்பாக வேண்டுதல்களை செய்து வருகின்றார்கள். இதுதான் இன்றைய பதிவினுடைய பிரதான விடயம். நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவிலே சந்திப்போம். இந்த வீடியோவை நீங்கள் இன்றைக்கு தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். இந்த விடயம் தொடர்பான மேலதிக தகவல்கள் இருந்தாலும் இணைக்கப்படும். நன்றி, வணக்கம்.